Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் நடித்த உழைக்கும் கரங்கள் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் நடைபெறுகிறது. லஞ்ச் பிரேக்கில் எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு உட்கார்றாங்க. திடீர்னு நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அந்த உழைப்பாளிகளுடைய நடுவில் வந்து அமர்ந்து விடுகிறார். எனக்கும் இலை போடுங்க, நானும் இவங்களோட சேர்ந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு முட்டையை வைக்கிறாங்க. தலைவர் பார்க்குறாரு, என்ன இது ஒரே ஒரு முட்டை மட்டும் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உட்காந்துருந்த இடத்த விட்டு எழுந்து, என்னப்பா எல்லாருக்கும் ஒவ்வொரு முட்டை தான் வைக்கிறீங்க, எனக்கு ரூமில் கறி மீன் என்னென்னமோ வைக்கிறீங்க, தினந்தோறும் இதான் நடக்குதா? ஏம்பா நாங்கள் நடிகர்கள், நாங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் உழைக்கிறவங்க இவங்க இவங்க தான் முக்கியம், இவங்கள தான் நல்லா கவனிக்கணும். எனக்கு என்னென்ன பரிமாறுறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு பரிமாறுங்க, நாளையிலிருந்து இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடக்ஷன் நிர்வாகியை கூப்பிட்டு, நாளையிலிருந்து கரெக்டாக இங்கே நடக்கணும், எனக்கு என்னென்ன கொடுக்குறீங்களோ அத்தனையும் இவங்களுக்கும் கொடுக்கணும், தெரிஞ்சுதா? நான் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி இதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், என்னுடைய சம்பளத்தில் வேணா கூட கழிச்சிக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து அவருடைய ரூமுக்கு போயிட்டாராம். இன்னொரு இன்சிடென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தில் ஒரு ஃபைட் சீன் ஃபைட் சீன் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உணவுகள் வீணாக்குறாங்க. அந்த ஃபைட் சீனில் கலந்துக்கிட்ட ஃபைட்டர்கள்லாம் எல்லாம் சீன் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கிறாங்களாம், அடடா இந்த உணவு இருந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு வயிறார சாப்பாடு போடலாமே, எவ்வளோ வீணாகி போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்களாம். இது எப்படியோ நம்ம தலைவருடைய காதுகளுக்கு எட்டி விட்டது. இரவு எல்லோரும் ஷூட்டிங் முடிஞ்சு அந்தந்த ஃபைட்டர்கள், சினிமா படத்துக்காக உழைத்தவர்கள் எல்லோரும் வீட்டுக்கு போகும்போது எல்லோரும் குதூகலமாக வரவேற்கிறாங்களாம். என்னன்னு பார்த்தா நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் அந்த ஷூட்டிங்கில் அன்னைக்கு யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அத்தனை பேருடைய வீட்டுக்கும் சும்மா சூப்பரான உணவை அனுப்பி வச்சு அவங்கள புலங்காயுத அடைய வச்சுட்டாராம் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அதாவது எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் உழைப்பவர் கஷ்டப்படக்கூடாது, அவங்க வயிறு நிறைய சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்தவர் தான் நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.